அனைத்து முன்னாள் படை வீரர்கள், இந்நாள் படை வீரர்கள் மற்றும் குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பேச போகிறது யுத்த சம்மான் யோஜனா nineteen sixty five and nineteen seventy one. இந்த விஷயத்துல எல்லாருக்குமே நிறைய சந்தேகங்கள். அதுல முக்கியமான சந்தேகம், ஜில்லா சைனிக் போர்டு இருந்து வரல, அதனால அது ஃபேக்கா இருக்கும் அப்படின்னு. எல்லா விஷயங்களும் ஜில்லா சைனிக் போர்டு த்ரூ வராது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக வீட்டு வரியிருந்து விலக்கு, நம்ம மாதிரி உள்ள நிறைய அசோசியேஷன் லெட்டர் எழுதி அதை கண்டினியூ ஃபாலோ அப் பண்ணி Erode ex serviceman association president Palani, தற்போது Tamil Nadu ex serviceman convention organisation president Palani, அஞ்சு வாட்டி மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எக்ஸம்ஷன் பதிலாக ரீஎம்பர்ஸ்மெண்ட்னால ஆயிருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஜில்லா சைனிக் போர்டு, ராஜ்ய சைனிக் போர்டு என்ன டைரக்ஷன் கொடுத்ததோ அதை விட ஒரு ஸ்டெப் முன்னால போய் உங்களுக்கு ஃபார்மே இல்லை அப்படின்னாச்சு. இதுதான் ஜில்லா சைனிக் போர்டு அங்க வேலை செய்யும் திறன். அப்ப ஜில்லா சைனிக் போர்டு இருந்து வரல அப்படின்னு அது பொய் கிடையாது. ஆக்சுவலி அந்த யுத்த சம்மான் யோஜனா லெட்டர் ரெண்டாயிரத்தி இருபதுலயே அதுல ப்ரப்போசல் நடந்திருக்கு. Two thousand twenty letter number two thousand twenty அதோட ப்ரப்போசல் நடந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னுல எல்லா ராஜ்ய சைனிக் போர்டுக்கும் சிக்ஸ்டி ஃபைவ் அண்ட் செவன்டி ஒன்னுல வார்ல பார்ட்டிசிபேட் பண்ணவரோட டேட்டா கேட்டிருக்காங்க. அந்த டைம்ல நில் ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க, எங்க கிட்ட அதோட டேட்டா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் அந்த ப்ரப்போசல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எகைன் வருது, இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அப்ப என்ன பேசப்படுது அப்படின்னா, Only regular commissioner officer and civilian personnel officers இவங்களது மட்டும் பண்ணலாம். ஏன்னா அவங்களது மட்டும் எம்ஓடியில தனி ஒரு கேட்டகரியா அவர் ரெக்கார்டு வந்து மெயின்டைன் பண்றாங்க. அப்போ ஆபீசருக்கு மட்டும் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ அதுல அந்த முடிவுல ஆபீசரை மட்டும் எடுத்தாச்சுன்னா பிபிஓஆர், அதாவது பர்சன் பிலோ ஆபீசர் ரேங்க், அதாவது நம்ம அதர் ரேங்க் சொல்றாங்கல்ல, அவங்க வந்து லீகலா போயாச்சுன்னா பிரச்சனை வரும் அப்படின்னு அது ஹோல்டிங் ஆயிருது. அப்போ இந்த ப்ரப்போசல் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேயே ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்ப இப்ப இதை ஏன் ஒரு பப்ளிக் டொமைன்ல டிக்ளேர் பண்ணிருக்காங்க, அது உண்மையா பொய்யா அப்படின்னு எப்படி தெரியும்? நீங்க அப்ளிகேஷன் போட்டா தான் உண்மையா பொய்யான்னு தெரியும். நீங்க வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் பப்ளிக் டொமைன்லயும் பார்த்துட்டு உண்மையா பொய்யா அப்படின்னா யார் சொல்லுவாங்க உண்மையா பொய்யான்னு? ஜில்லா சைனிக் போர்டுல கேட்டா என்ன சொல்லுவாங்க? எங்களுக்கு வரல சார் இதுவரை, அவ்வளவுதான், அவங்க வேலை அவ்வளவுதான் முடிஞ்சது. அப்போ நம்ம மாதிரி உள்ளவங்க, நம்ம மாதிரி உள்ள அசோசியேஷன், நம்ம மாதிரி உள்ள ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கக்கூடிய லீடர்ஸ் அது எப்படி ஃபார்மேட் சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி அனுப்புங்க. அனுப்புனா என்ன லாஸ் ஆகி போயிருது? இருந்தா அவங்க ரெண்டாவது கால் ஃபார் பண்ணுவாங்க. எப்படி கால் ஃபார் பண்ணுவாங்க? உங்களோட ஃபுல் டீட்டெயில் கேட்பாங்க, உங்களோட ப்ரொஃபைல் கேட்பாங்க. நீங்க உண்மையிலேயே அவங்க டிபெண்டா, அவர் இறந்தவர் அல்லாட்டி இருக்கிறவங்க ஆக்டிவா அதுல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்களா? அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் வார் லடாயில இவங்க எங்காவது பீஸ் ஏரியாவில் இஆர்இலயோ அங்கேயே இருந்தாங்களா? அவங்க வந்து வார் பிளேஸ்ல ஃபீல்டுல ஆக்டிவா பண்ணிருக்காங்களா? இந்த மாதிரி எல்லாம் ஸ்க்ரூட்டனி பண்ணி அவங்க அகைன் லெட்டர் போடுவாங்க அந்த ப்ரப்போசல் ஒரிஜினலா இருந்தா. இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க, லெட்டர் கன்சர்ன்ட் இண்டிவிஜுவலுக்கு திருப்பி அனுப்புவாங்க. இது இப்போ வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்றது இல்ல, ப்ரப்போசல் தான் இருக்குது, நடைமுறைக்கு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்குள்ளேயே முடிவெடுக்கிறது. இந்த நமக்குள்ளேயே முடிவெடுக்கும் போது தான் இந்த பிரச்சனையே வர்றது. அதுக்கு உதாரணம் நான் சொல்றேன். மூணு மாசத்துக்கு முன்னால கவர்மெண்ட் வந்து கார்கில் வார்ல யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களோ அவரையும் இதே மாதிரி சம்மான் பண்றதுக்கு ஒரு ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்க. இந்த சம்மான் சொன்னா பெரிய ஒரு விஷயம் எல்லாம் கிடையாது. சம்மான்னா அவருக்கு வந்து ஒரு ஹானர் பண்றது, அவங்களுக்கு ஒரு மதிப்பு அளிக்கிறதுக்குள்ள ஒரு ஃபங்க்ஷன். அது பணமாகலாம், ஃபங்க்ஷனா இருக்கலாம், ஏதாவதா இருக்கலாம். அப்படி எங்கிட்ட நேரடியாக கவர்மெண்ட் வந்து அதோட டேட்டா கலெக்ட் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. நான் ஃபுல்லா டேட்டா டேட்டா கலெக்ட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணேன். என்ன ஆச்சு, சில பட்ஜெட் ப்ராப்ளத்தினால ஹோல்டிங் பண்ணிட்டாங்க. அது ஜில்லா சைனிக் போர்டுல வரலையே. அதுக்கும் நிறைய அதாவது அறிவு இல்லாதவங்கன்னு சொல்ல முடியாது, அறிவு அதிகமா இருக்கிறவங்க. டிஎன்இஎஸ்எம் கன்வென்ஷன் பிரசிடென்ட் அந்த பேரெல்லாம் கலெக்ட் பண்ணி குரூப்ல சேர்த்துறது. நான் அப்படி யாரையுமே குரூப்ல சேர்த்த மாட்டேன். இந்த சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் வந்து எப்போ டிஎன்இஎஸ்எம் கன்வென்ஷன் ஸ்டார்ட் ஆகுதோ அப்பவே சொன்னதுதான். யாருக்கு வேணும்னா இறங்கணும், எனக்கு கரெக்டா இருந்தாச்சுன்னா நான் அதுல வந்து ரிசர்வேஷன் கொடுப்பேன், இல்லாட்டி இறக்கி விட்டுருவேன், அவ்வளவுதான். இல்லாத நான் அப்படி ஒரு பேர் சொல்லி எனக்கு குரூப்ல சேர்த்துறதுக்கோ இல்ல கூப்பிட்டு கூப்பிட்டு என் குரூப்ல சேருன்னு சொல்லவே மாட்டேன். எனக்கு தேவையில்லை அது. நான் என் சர்வீஸ், என் செயல்பாடு, அதோட வந்து மெயின் ஆப்ஜெக்ட், என் ஐடியாலஜியே வீரநாரி தான். அவங்களோட பிரச்சனையை வந்து எப்படி தீர்வு காணுறது அதுதான். அதை பத்தி அடுத்த வீடியோலையும் வருவேன் நான், எவ்வளவு தீர்வு கண்டுகிட்டு இருக்கேன். அப்போ இந்த யுத்த சம்மான் யோஜனா ஒரு லெட்டர் போடுறதுக்கு நீங்க இவ்வளவு தயக்கம், இது ஃபேக்கா இருக்கா என்ன மாதிரி? உண்மையிலேயே எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு எத்தனையோ அசோசியேஷன் பல வருஷங்களால் எழுதின லெட்டருக்கு இன்னும் ரிப்ளை வரல, ரிப்ளையே கிடைக்கல. ஆனாலும் நாங்க எழுதிக்கிட்டே இருக்கோம். அப்ப பல வருஷங்களா நாங்க எழுதிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஒரு ஃபார்மேட் போடு போடுறதுக்குள்ளே இவ்வளவு சந்தேகம், இவ்வளவு பிரச்சனைகள். நான் இப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேல அனுப்பியிருக்கேன், இன்னும் அனுப்பிட்டு இருப்பேன். அதை கொஞ்சம் பாருங்க. நம்ம யுத்த சம்மான் யோஜனா அதுக்கு வந்து அந்த பதினஞ்சு லட்சத்தோட விஷயத்துக்கு வந்து நீங்களும் அது சரி.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
நிறைய வாட்டி எல்லா இடத்துலயும் மெசேஜ் பார்த்தீங்கல்ல, அந்த மெசேஜில் என்னாச்சும் நீங்க படிச்சீங்களா, இல்லாட்டி தமிழ்ல இருக்கிறது என்னாச்சும் பார்த்தீங்களா, என்னாச்சும் பார்த்தீங்களா, இல்லை எந்த மட்டும் பார்த்தீங்களா?
ஆமா சார். நீங்க சொன்னதை நான் பார்த்தேன் சார்.
வேற நீங்க என்னமே மெசேஜ் பார்க்கல?
அதிகமா பார்த்தேன் சார், வந்தது அதை அவ்வளோ எடுத்துக்கல.
நீங்க சார்?
நான் நீங்க பேசுறதா சார் பார்க்கணும்.
நான் பேசுறது மட்டும்தான்.
தங்கச்சிக்கிட்டயோ அக்காள்கிட்டயோ தங்கச்சிக்கிட்டயோ யாருக்கிட்ட இருக்கு?
அக்கா கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட் சங்கத்துல கொடுத்தாச்சா?
ஆமாங்க சார்.
அக்காவோட பேர் என்ன?
தாமரை சார்.
ஆ?
தாமரை செல்வி.
நீங்க எல்லாமே அந்த ஒரு யுத்த சம்மான் யோஜனா அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் ஒரு லெட்டர் போட்டிருக்கு, அதை பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க. அதுல என்ன அப்படின்னா, இது உண்மையா பொய்யா அப்படின்னு உள்ள ஒரு விஷயம் இருக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜில்லா சைனிக் போர்டுல கேட்குறாங்க. ஜில்லா சைனிக் போர்டு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு லெட்டர் ஜில்லா சைனிக் போர்டுக்கு நேரடியா கேந்திரிய சைனிக் போர்டு இல்லாட்டி ராஜ்ய சைனிக் போர்டு அவங்களோட டேட்டா எல்லாம், அந்த டேட்டா எல்லாம் எனக்கு வேணும், நீங்க கலெக்ட் பண்ணுங்க அப்படின்னு அந்த டேட்டா எல்லாம் கலெக்ட் பண்ணி நான் கொடுத்துருந்தேன். அந்த டேட்டா எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் ஆக்சுவலி இதே மாதிரி யுத்த சம்மான் ஒரு கௌரவிக்கிற ஆச்சுன்னா சில காரணங்களால் அது வந்துட்டு நின்று போகும், ரெண்டாவது பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னால் தானே நான் வீடியோ விட்டுருந்தேன், கார்கில்ல யாரெல்லாம் வார் பண்ணியிருந்தாச்சு அவங்க டீட்டெயில் வேணும். அது கவர்மெண்ட் வந்து நேரடியாகவே என்கிட்ட சொல்லுச்சு, அந்த டேட்டா எல்லாம் கலெக்ட் பண்ணுங்க, டேட்டா கலெக்ட் பண்ணி எனக்கு கொடுங்க அப்படின்னு கொடுத்த. ரெண்டாவது கேட்டேன், சில காரணங்கள். நீங்க அந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டீங்க, எல்லாருமே வந்து அந்த ஃபார்மு ஃபில்லப் பண்ணி அனுப்பிட்டு இருக்கிறோம். நிறைய சந்தேகங்கள் வர்ற மாதிரி அது இல்லாதையே இருக்கட்டுமே. அட்லீஸ்ட் நம்ம நாட்டுக்காக நமக்காக நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்லையும் நைன்டீன் செவன்டி ஒன்லையும் அந்த வீர மரணம் அடைந்த அந்த சோல்ஜர்ஸ் வாரியர்ஸ் அப்படின்னாலும் கவர்மெண்ட் நினைக்கட்டுமே. அப்படின்னாலும் இப்ப நினைக்கிறாங்கல்ல.
அதை அதை யோசிச்சு நம்ம பெருமைப்படுவோம். அந்த பதினஞ்சு லட்சம் கிடைக்குது கிடைக்கல அதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். அப்படி ஒரு nineteen sixty five nineteen seventy ஒன்ல வார் நடந்ததுன்னு ஞாபகம் இருக்குல்ல? ஒரே ஒரு Kargil war nineteen ninety nine, அதை மட்டும்தான் வாரா? அதுக்கு முன்னால வார் நடக்கலையா? அதுக்கு முன்னால மக்கள் சாகலையா நாட்டுக்காக? செவன்டி ஒன் வார்ல விட நைன்டீன் ஃபோர்ட்டி செவன் முடிஞ்சதும் ஒரு வார் நடந்திருக்கு. நைன்டீன் ஃபோர்ட்டி எயிட்ல ஹிந்து முஸ்லீம் வார், எத்தனையோ லட்சம் பேர் செத்துருக்காங்க அதுல. சிவில் வார், அப்படி நிறைய வார் நம்ம நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்திருக்காங்க. அப்படின்னாலும் நினைக்கட்டுமே, ஒன்லி ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு சீஃப் மினிஸ்டர் பிளாக் ஏத்துறதும் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு பிரைம் மினிஸ்டர் பிளாக் ஏத்துறதும் இல்லாத உண்மையிலேயே உயிர் தியாகம் செய்தவரை ஞாபகப்படுத்துறதுக்கு இப்படினாலும் ஒரு ஃபேக் லெட்டர்னாலும் நாம வந்து ஆர்வமா பண்ணுவோமே. ஏன் நாளைக்கு இந்த ஃபேக் லெட்டர் ஒரிஜினல் ஆகக்கூடாது? அதனால நீங்க நினைக்கிற மாதிரி ஸ்டேட் கவர்மெண்டோ இல்ல சென்ட்ரல் கவர்மெண்டோ மாநில அரசோ மத்திய அரசோ எக்ஸ் சர்வீஸ் மேனை எந்த தர்ஜையில எந்த ஸ்டேஜில் வச்சு அவங்களுக்குள்ள மரியாதை அந்த பெருமைப்படுத்தணுமோ அது கண்டிப்பாக இல்லை. ஒரு பர்சன்டேஜும் கூட இல்லை. நம்மளை ஒரு பொம்மையா வச்சு நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மிக சீக்கிரத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்மளை எப்படி வச்சிருக்காங்க, பை ரிட்டர்ன், சும்மா போற போக்குல நான் பேசல, எழுத்து மூல மூலமாக எப்படி வச்சிருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் நமக்கு அளிக்க வேண்டிய சலுகைக்கு நம்மளை எந்த லெவல்ல வச்சிருக்காங்க, இது சார்ந்து அடுத்து எந்த வீடியோ இருக்கும், அந்த விஷயங்களுக்கு எல்லாமே எங்கெல்லாம் இதுக்கு கடிதங்கள் அனுப்பணும், எப்படி இந்த செயல்பாடுக்கு கொண்டு வரணும், இந்த விஷயத்தை எல்லாமே என்ன மாதிரி உண்மையிலேயே அறிவோட ரொம்ப ஆற்றலோட வேலை செய்து கொண்டிருக்கும் எல்லா எக்ஸ் சர்வீஸ் மென் லீடர்ஸ் கிட்டையும் நான் பேசி ஒரு நல்ல முடிவெடுத்து இதிலிருந்து எப்படி ஒரு மாற்றம் கொண்டு வருது state level and central level, அது அடுத்த வீடியோ ஆகவும் அடுத்த பல கட்டங்களாக கட்டமைப்பின் மீட்டிங் ஆகவும் நடக்க உள்ளது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், தெரிய வரும் நம்மளை எந்த பாராமீட்டருக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு உள்ள விஷயங்கள் எல்லாமே. எனவே இந்த nineteen sixty five and nineteen seventy one வார்ல யாரு ஆக்டிவா இருந்தாங்களோ கண்டிப்பா நீங்க ஃபில்லப் பண்ணி ஒரு வாட்டி அனுப்புங்க. சப்போஸ் இது ஃபேக்கா இருந்தாலும் இவ்வளவு பேர் இது அப்ளிகேஷன் வந்திருக்கு, நம்ம என்னாவது ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு கவர்மெண்ட் நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேக்சிமம் வேறு யாரெல்லாம் செவன்டி ஒன் அண்ட் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஆக்டிவா வார்ல பார்ட்டிசிபேட் பண்ணீங்களோ அனுப்புங்க ஒரு வாட்டி. ஃபேக் லெட்டரா இருக்கலாம், ஆனா இவ்வளவு டீட்டெயில் ஃபேக் லெட்டரா இருக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி. அதாவது மூணு பேஜ், மூணு பேஜில் ஒரு ஃபேக் லெட்டர் அடிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு ரொம்ப கம்மியா தான் இருக்கிறது. எனவே இந்த வீடியோவை மேக்சிமம் நீங்க ஷேர் பண்ணுங்க, அது கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க my blood group is E S M positive YouTube சேனலை சர்ச் பண்ணி பார்க்காதீங்க, லிங்கை டச் பண்ணுங்க, உள்ளுக்கு போய் பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க, whether it is positive or negative, என்னவா இருந்தாலும் நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் வந்தா மட்டும்தான் என்ன மாதிரி உள்ள ex serviceman original and active ஆர்வத்தோட ஆற்றலோட பணியாக்க கூடிய லீடர்ஸ் வந்து மாற்றங்கள் கொண்டு வர முடியும். நீங்க எந்த மாதிரி உள்ள கமெண்ட்ஸ் போடுங்க, நீங்க சர்ச் பண்ணி உள்ளுக்கு போயிட்டு போட்ட கமெண்ட்ஸ் பண்ண முடியாது.
எதுக்கு இந்த மாற்றங்கள்? வருங்காலத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது எக்ஸ் சர்வீஸ்மேன் கம்யூனிட்டியில. இப்பவே ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்கு எப்படியெல்லாம் அந்த பினான்சியல் பட்ஜெட்ல மாற்றங்கள் வருது, அது சார்ந்த விஷயத்தை நான் அடுத்த வீடியோல வருவேன். இப்பொழுதுக்கு இந்த வீடியோ அவ்வளவுதான். Thank you, thank you very much. Vande Mataram.